அவல் வச்சு இந்த மாதிரி பண்ணி ஸ்கூலுக்கு வந்து பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து விடுங்க. லஞ்ச் பாக்ஸ் வந்து கண்டிப்பாக காலியாக தான் வரும். இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து மெஷரிங் கப்புக்கு அரை கப் அவல் எடுத்திருக்கேன். எந்த அவல் வேணாலும் எடுத்துக்கோங்க. அதை வந்து ரெண்டு மூணு நேரம் நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு அந்த ஈரத்தோடு இருக்கும்போதே அதை வந்து ஒரு தட்டை வச்சு அப்படியே மூடி வச்சுருங்க. பத்து நிமிஷத்துக்கு வந்து இந்த அவல் அப்படியே இருக்கட்டும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் இதை திறந்துட்டு இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு போடுறேன். போட்டுட்டு இதை வந்து நல்லா கையை வச்சு நல்லா அழுத்தி பசைஞ்சு விட்ருங்க. மாவு வந்து அவலில் எல்லா இடத்துலையும் சேரணும். தண்ணி வந்து ஊற்றவே இல்லை. அவலில் உள்ள தண்ணியே போதுமானதாக இருக்கும். ஒரு சின்ன சைஸ் கேரட்டை வந்து துருவி போட்டிருக்கேன். பாதி வெங்காயத்தை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுட்டு ஃப்ரோசன் பச்சை பட்டாணி வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து ஸ்வீட் கார்ன் போடணுனாலும் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கு. அரை ஸ்பூன் ஜீரக பொடி, அரை ஸ்பூன் வத்தல் பொடி, ஒரு ஸ்பூன் தந்தூரி சிக்கன் மசாலா போட்டிருக்கேன். நீங்கள் வந்து இதுக்கு பதிலாக நல்ல மிளகு பொடி போடுறதுனாலும் போட்டுக்கிடலாம். உப்பு சேர்த்துருக்கேன். லெமன் ஜூஸ் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக சாட் மசாலா போடுறதுனாலும் போட்டுக்கிடலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டுட்டு கையை வச்சு நல்லா அழுத்தி பசைஞ்சு விட்டுறணும். அவலில் வந்து இந்த காய்கறி மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. இட்லி குக்கரில் வந்து தண்ணி வச்சு தண்ணி கொதிக்கிறதுக்காக மூடி வச்சு வச்சுருங்க. நான் வந்து ஒரு பிளேட் எடுத்திருக்கேன். நீங்கள் இட்லி தட்டு எடுக்கணுனாலும் எடுத்துக்கோங்க. சிலிக்கான் மோல்டு எடுத்திருக்கேன். நீங்கள் அதுக்கு பதிலாக சில்வர் பவுல் எடுத்தீங்கன்னா அதில் எண்ணெய் தடவி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி ஃபஸ்ட்டு வச்சுக்கோங்க. நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அவலை வந்து இப்போ எடுத்துகிட்டு இந்த பவுலில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வைக்கணும். நிறச்சி வைக்கக்கூடாது. ஒவ்வொரு பவுல்லையும் பாதி வச்சா போதும். பாதி வச்சுட்டு நல்லா அழுத்தி விட்ருங்க. இதே மாதிரி எல்லா பவுல்லையும் நிரப்பி விடணும். அரை கப் அவலுக்கு வந்து அஞ்சு பவுல் வந்திருக்கு. இப்போ எல்லாத்தையும் அந்த பிளேட்டில் வச்சுட்டு இட்லி குக்கரில் தண்ணி வந்து நல்லா கொதித்து வந்த பிறகு அதில் வந்து இட்லி தட்டை வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த பிளேட்டை வந்து வைக்கணும். மூடி போட்டு பத்து நிமிஷம் வேக விடுங்க. பத்து நிமிஷத்தில் நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ நல்லா வெந்து வந்துட்டு இதை வந்து வெளியே எடுத்துருங்க. நீங்கள் வந்து சில்வர் பவுலில் வச்சிங்கன்னா கொஞ்சம் நேரம் ஆறதுக்காக வச்சுருங்க. கொஞ்ச நேரம் ஆறின பிறகு பவுலில் வந்து சைடில் கத்தி வச்சு லேசாக கீறி விட்ருங்க. எண்ணெய் தடவி இருக்கிறதுனால ஈஸியாக வந்துடும். சிலிக்கான் மோல்டில் வந்து சூடாக இருக்கும்போதே எடுத்துடலாம். லேசாக கவுத்தாலே போதும், ஈஸியாக வந்துடும். நான் வந்து இப்போ எல்லாத்தையும் பிளேட்டில் வந்து எடுத்து வைக்கிறேன். இதை வந்து இப்படியே சாப்பிட்டா கூட டேஸ்ட் ரொம்ப நல்லா தான் இருக்கும். நான் வந்து இதை எண்ணெயில் லேசாக வந்து வறுத்து எடுக்க போகிறேன். அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானோடனே ரெண்டு டேபிள் ஸ்பூன் எள்ளு போட்டிருக்கேன். நீங்கள் வந்து எள்ளுக்கு பதிலாக ஜீரகம் போடலாம். அப்படி இல்லைன்னா கொத்தமல்லியை வந்து பாதி பாதியாக உடச்சிட்டு அதையும் போடலாம். உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை சேர்த்துக்கோங்க. எள்ளு வந்து நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிறதெல்லாம் அதில் போட்டுறணும். ஒரு பக்கம் வெந்த உடனே திருப்பி விட்ருங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுக்கணும். எள்ளு வந்து நல்லா பொரிஞ்சு அது மேலே வந்து நல்லா கோட்டாகி இருக்கும். பார்க்கும்போதே சூப்பராக இருக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துட்டு இதை வந்து வெளியே எடுத்துடலாம்.
அவல் கேக் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம காய்கறி மசாலா எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால இது சும்மா சாப்பிட்றதுக்கே டேஸ்ட் ரொம்ப நல்லா தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.